அல்லாஹு தஆலா அவனுடைய திருமறையில் தன்னை வணங்குகிற ஒரு விடயத்தோடு அல்லாஹு தஆலா சேர்த்து சொல்கிற ஒரு விஷயமாக அல்லாஹு தஆலா பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்கிற விஷயத்தை சொல்லுகிறார். வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு, தன்னை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்றும், வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்து நடந்து கொள்ளுங்கள் என்றும் உங்களுடைய ரப்பு உங்களுக்கு தீர்ப்பு செய்து விட்டான், உங்களுடைய ரப்பு உங்களின் மீது விதியாக்கி விட்டான் என்று அல்லாஹு தஆலா அவனுடைய திருமறையில் சொல்கிறார். பெற்றோருக்கு கட்டுப்படுதல் என்பது, பெற்றோருடைய வார்த்தைகளை மதித்தல் என்பது, அவர்களுடைய சிந்தனைகளுக்கு மதிப்பளித்தல் என்பது, அவர்கள் ஏதாவது உதவி கேட்கிற பொழுது அதை செய்து கொடுக்க வேண்டும் என்பது ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை, ஒரு ஈமானிய சகோதரனை பொறுத்தவரை, ஒரு வாலிபனை பொறுத்தவரை, ஒரு யுவதியை பொறுத்தவரை அவர்களின் மீது கட்டாய கடமையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.